Vangaa Makkalae, இன்னைக்கு வீடியோல உங்க வீட்ல புதுசா தோசை கல் வாங்கினா சீசனிங் பண்ணிட்டு தான் தோசை ஊத்தணும். அப்பதான் தோசை கல்லுல ஒட்டாம நல்லா கிறிஸ்பியா இது போல வரும். தோசை கல்ல அடுப்புல வச்சு நல்லா ஹை ஃபிளேம்ல வச்சதுக்கு அப்புறமா நல்லா இது போல தொடச்சி விடுங்க. பெரிய ஃபேக்டரியில தோசை கல்லை ரெடி பண்ணி அவங்க வெளியில வச்சிடுவாங்க. இரும்பு காத்தோட கலக்கும் போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரஸ்ட் ஃபார்ம் ஆகும். தோசை கல்லுல தண்ணி ஊத்தினா இது போல தனித்தனியா பிரிஞ்சு ஓடணும். அந்த அளவுக்கு கல்லு சூடா இருக்கணும். அதுக்கப்புறமா இது போல எண்ணெய் ஊத்திக்கோங்க. தோசை கல்லு ஃபுல்லா உங்களுக்கு எண்ணெய் நல்லா கவர் ஆகணும். அதனால எல்லாத்துலயும் நல்லா அப்ளை பண்ணி விட்டுருங்க. பொடியா நறுக்கின வெள்ளை வெங்காயம் அப்படி இல்லைன்னா சிகப்பு வெங்காயத்தை நல்லா தோசை கல்ல எல்லா இடத்துலயும் படுற மாதிரி இது போல போட்டுக்கோங்க. அடுப்பு நல்லா ஹை ஃபிளேம்ல தான் இருக்கணும், அதை குறைக்கவே கூடாது. இப்ப எண்ணெய் கொஞ்சம் தாராளமா இது மேல ஊத்திக்கலாம். வெங்காயத்தை நல்லா தோசை தவா ஃபுல்லா போட்டாச்சு. இப்ப இது போல கரண்டி வச்சு நல்லா வெங்காயத்தை தோசை தவால நல்லா பெரட்டி விடுங்க. வெங்காயம் நல்லா கருகி வர வரைக்கும் இது போல கரண்டியை கைவிடாம நீங்க வெங்காயத்தை நல்லா கலந்து விட்டுட்டே வாங்க. இன்னொரு முக்கியமான டிப்ஸ், இதே வெங்காயத்தை கூட நீங்க ரெண்டு மூணு முட்டை உடைச்சு தோலோட போட்டு நல்லா ஆம்லெட் கிண்டுற மாதிரி கிண்டிடுங்க. இப்ப நீங்களே பாருங்க வெங்காயம் எந்த அளவுக்கு கருகி இருக்குன்ட்டு. இந்த ஸ்டேஜ்ல நீங்க அந்த வெங்காயத்தை எடுத்துடலாம். வெங்காயத்தை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா இது மேல நீங்க ஐஸ் கட்டி அப்படி இல்லைன்னா நார்மலான தண்ணி கூட ஊத்தலாம். அடுத்த டிப்ஸ் சொல்றேன், நீங்க தண்ணி ஊத்துறதுக்கு முன்னாடி லெமன் ஜூஸை ஊத்திட்டு அதுக்கப்புறமா நீங்க தண்ணி ஊத்தி கழுவுனீங்கன்னா தவா இன்னும் சூப்பரா இருக்கும். அவ்வளவுதான். நல்லா துணி போட்டு தொடச்சிட்டு இதுக்கு மேல கொஞ்சமா எண்ணெய் ஊத்தி நல்லா தடவிட்டு அப்படியே நீங்க ஒரு நைட் ஃபுல்லா வச்சிடுங்க. மறுநாள் பாத்தீங்கன்னா தவா ரெடியா இருக்கும். இப்ப நல்லா ஹை ஃபிளேம்ல வச்சு ஆன் பண்ணிட்டு அதுக்கப்புறமா இதுல வந்து தோசை ஊத்திடலாம். இப்ப நீங்களே பாருங்க நான் தோசை எந்த அளவுக்கு மெல்லிசா ஊத்துறேன்ட்டு. அதுக்கப்புறமா அது நல்லா கிறிஸ்பியா இது போல வரும். கடைசி டிப்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வீட்ல சப்பாத்தி போடுறதுக்கு தனி கல்லை யூஸ் பண்ணிக்கோங்க, தோசை ஊத்துறதுக்கு தனி கல்லை யூஸ் பண்ணிக்கோங்க. மொத்தத்துல ரெண்டு கல்லு வச்சுக்கோங்க. அப்பதான் தோசை கல்லு நாள் பட வரும், தோசையும் நல்லா வரும். இந்த வீடியோ பிடிச்சா லைக்கை போட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க மக்களே.